முத்து வந்து செல்வத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போறாரு. அங்கே செல்வத்துக்கிட்ட போய், செல்வம் எனக்கு என்னமோ எங்கள் அம்மா மேலே ரொம்ப ரொம்ப சந்தேகமாக இருக்குடா, எங்கள் அம்மா தான் இதுக்கு பின்னாடி இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. எப்படிடா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாண்டா, இதுக்கு முன்னாடியும் அம்மா தான் சிந்தாமணி மூலமா கடத்துறதுக்கு பிளான் போட்டாங்க, இப்பவும் அம்மா இதுல சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, இருக்கலாம்டா, உன் அம்மா அப்படி பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் விஜயா வேகமா சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி பார்வதி வீட்டுக்கு வர சொல்றாங்க. பார்வதி வீட்டுக்கு சிந்தாமணி வந்து உட்கார்ந்துட்டு இருக்க அதுக்கப்புறமா விஜயா போறாங்க. என்ன மாஸ்டர் உடனடியா சீக்கிரமா கிளம்பி வான்னு சொன்னீங்க, நானும் உடனே கிளம்பி வந்துட்டேன், என்ன ஏதுன்னு சொல்லல, எனக்கு ஒரே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சிந்தாமணிக்கு வந்து கேக்குறாங்க. உடனே இங்க வந்து விஜயா சொல்றாங்க, சிந்தாமணி நீ எதுவும் அந்த கிருஷ் பையனை கடத்தினியா என்ன அப்படின்னு கேட்க, ஐயோ மாஸ்டர் என்ன கேக்குறீங்க, நான் எதுவும் பண்ணலப்பா, இங்க பாருங்க மாஸ்டர், நான் உங்ககிட்ட சொல்லாம எதுவுமே பண்ண மாட்டேன், எப்படி நீங்க அப்படி நினைக்கலாம், நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல மாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க சிந்தாமணி சொன்ன உடனே, எனக்கும் தெரியும் சிந்தாமணி, என்கிட்ட சொல்லாம நீ எதுவும் பண்ண மாட்டேன்னு தெரியும், இருந்தாலும் அந்த முத்து இருக்கான்ல அவன் உன் மேலதான் சந்தேகப்படுறான், எனக்கு தெரியாம நீ ஏதாவது பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு அதனால நீங்களும் சந்தேகப்படுறீங்களா மாஸ்டர் அப்படின்னு கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் நான் நினைக்கல சிந்தாமணி, இருந்தாலும் கேட்டேன், ஏன்னா இந்த வாட்டி ஏதாவது என்னால மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, என் புருஷன் என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாரு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதுக்கு அப்புறமா ஐயோ நான் அப்படி எதுவுமே பண்ணல மாஸ்டர், என்னை நம்புங்கன்னு சொல்றாங்க. சரி மாஸ்டர் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிளம்பி போறாங்க. அப்போ இங்க ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி பிஏ வந்து உன்னை நான் தனியா பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணியும் கிளம்பி போய் அங்க பிஏ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, உனக்கு இப்ப என்னதான் வேணும் அப்படின்னு கேட்க, என்ன கல்யாணி நீ, நான் எத்தனை வாட்டி சொல்றது, ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தேன்னா உன் பையனை நான் கொடுத்துட்டு கிளம்பி போய்கிட்டே இருப்பேன், என் குடும்பத்தை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட, அதே மாதிரி நான் ஏதாவது உன்னை பண்ணுனேனா உன் குடும்பத்தோட சேர்ந்து நீ சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி தானே விட்டுட்டு போறேன், ஆனாலும் செலவுக்கு பணமே கொடுக்க மாட்டேங்கிறியே கல்யாணி அப்படின்னு சொல்ல, இங்க பாரு நீ தேவையில்லாம என்னை டென்ஷன் படுத்திட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காத, என் பையன் எங்க அதை முதல்ல சொல்லு, என்கிட்ட இப்ப நீ கேட்குற அளவுக்கு பணம் இல்லை, இருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனான்னு சொல்ல, இங்க பாரு கல்யாணி, எவ்வளோ பெரிய இடத்துல நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்க, அதுவும் இல்லாம தனியா ஷோரூம் வேற வச்சு நடத்திட்டு இருக்க, ஆஃபரன் வேற கொடுத்துட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம வீடியோலாம் எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்க, என்ன நீ பணம் கேட்டா ரெண்டு லட்சம் ரூபாய் உனக்கெல்லாம் சாதாரணம், அது போய் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற. இங்க பாரு கல்யாணி, பணத்தை நீ பார்த்தேன்னா உன் புள்ளைய கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது, பணமா உன் புள்ளையான்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ, என் புள்ள என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து நீ பிரிச்சுட்ட, ஆனா நான் மத்தவங்கள பத்தி யோசிக்கவே மாட்டேன், நீ என்னை பத்தி இன்னும் தெரியாம இருக்கிறேன்னு நினைக்கிறேன், உன் புள்ள அப்புறம் உனக்கு கடைசி வரைக்கும் கிடைக்க மாட்டான் பாத்துக்கோ அப்படின்னு மிரட்டிட்டு இருக்க, இங்க வந்து சிந்தாமணி பார்த்துடுறாங்க. இங்க பார்த்த உடனே அவங்க போனதுக்கு அப்புறம் பிஏ போனதுக்கு அப்புறமா அந்த சின்ன பையனை பார்த்துடுறாங்க. அந்த பையன் கூட்டு அந்த பையனோட கூட்டிட்டு போக, என்ன ரோகிணி எங்க இருக்கா, மாஸ்டரோட மருமக எங்க என்ன பண்ணிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம அந்த பையன் அந்த குட்டி பையன் வேற எங்கதான் இருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போன உடனே சிந்தாமணி வந்து ரோகிணி கிட்ட பேச வராங்க. ரோகிணி பயந்து, ஆ சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல, ஏமா இப்படி பயந்து போயிருக்க, நான் தாம்மா அப்படின்னு சொல்ல, ஆ ஒரு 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 கிளைண்ட் கிட்ட பேசிட்டு இருந்தேன் ஆண்டி அப்படின்னு சொல்ல, என்ன என்கிட்டயே போய் சொல்றாளே அப்படின்ட்டு இங்க சிந்தாமணிக்கு பயங்கரமான சந்தேகம். உடனே சிந்தாமணி கேக்குறாங்க, இங்க பாருமா, நீ ரொம்ப பயத்துல இருக்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் இப்ப கேட்கல, ஆனா உங்க அதாவது உங்க அத்தை தான் என்னை வர சொல்லியிருந்தாங்க, என்ன ஏதுன்னு கேட்டாங்க, உன் பையனை எதுவும் கடத்தி வச்சிருக்கியான்னு, இப்போ அதாவது பையன் இந்த இப்பதானே பார்த்தேன் நான் அப்படின்னு சொல்லி அப்படியே நேக்கா ரோகிணி கிட்ட கேட்குறாங்க. ரோகிணி ஆஹா நம்ம பேசுனதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க போலன்னு சொல்லிட்டு உடனே ரோகிணியாவும் வளரி வைக்கிறாங்க. அது வந்து ஆண்டி அது வந்து அப்படின்னு சொல்ல, ஓ அந்த பையன் என்னமோ பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டியா, இல்லை நீயா பணம் கொடுத்து அந்த பையனை கடத்த சொன்னியா அப்படின்னு கேட்க, அப்பாடா அவன் நம்ம புள்ள அப்படின்னு தெரியாத வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு உங்க விட்டுட்டு இருக்க. அப்பதான் போன தினேஷ் வேகமா கிளம்பி வந்து, இந்த பாரு கல்யாணி, பணம் ரெண்டு நாள்ல வரல அவ்வளோதான், உன் பையனை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட சிந்தாமணிக்கு தெரிஞ்சிடுது. உடனே சிந்தாமணி கிட்ட ரோகிணி எப்படி தப்பிக்கிறதுன்னு நினைச்சு அழறாங்க. சிந்தாமணி கேக்குறாங்க, என்ன ரோகிணி உன்னை பார்த்து கல்யாணின்னு சொல்லிட்டு போறான் அப்படின்னு கேட்க, ஆண்டி என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி, இது வந்து கிருஷ் என்னோட புள்ளதான் அப்படின்னு சொல்லி இங்க ரோகிணி வந்து சிந்தாமணி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சிந்தாமணி கேட்குறாங்க. உடனே இவங்களும் சொல்றாங்க, இவங்க சொல்லாம விட்டா கண்டிப்பா அவனை தேடி கண்டுபிடிச்சு அவன் யாரு என்னங்கிற மொத்த டீட்டெயிலும் நம்மளை பத்தி வாங்கிடுவான் வாங்கிடுவாங்க, அதனால நம்மளே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு இவங்களே எல்லாத்தையுமே சொல்ல, அதை கேட்ட சிந்தாமணி, அப்படின்னா நீ பயங்கரமான ஃப்ராடா தான் இருப்ப போல, உன் மாமியார்கிட்டயேவோ நான் அதாவது உன் மாமியார்கிட்டயே பயங்கரமா நாடகம் ஆடுற, அங்க போயிட்டு வந்துட்டு அங்க இது மாதிரி அவங்களுக்கு முன்னாடி உன்னையும் கூட்டிட்டு போய் கிருஷ கடத்துறதுக்கு பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க, அப்படின்னா அன்னைக்கு உன்னால நடந்தது எல்லாமே உண்மைதான், சரி அதெல்லாம் விடு, அந்த டயத்துல முத்து எப்படி அங்க வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியலையா ஆண்டி, ஆனா முத்து எதாச்சியா தான் வந்திருப்பாரு, யாருக்குமே இதை பத்தி தெரியாது வீட்டுல அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இதை எல்லாமேவும் முத்து வந்து அந்த பக்கமா வரவரு என்ன சிந்தாமணி கிட்ட பேசிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அதை ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ எடுத்து ஆதாரத்தை வச்சுக்கிட்டு உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒட்டு கேட்குறாங்க. பார்த்தா ரோகிணியோட பையன்தான் கிரிஷ் அப்படிங்கிறத வச்சு இங்க சிந்தாமணி கூட இந்த சிந்தாமணி வந்து ரோகிணி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன் பேரு தானே கல்யாணி, அப்புறம் ஏன் வீட்டுல போய் சொல்ற அப்படின்னு சிந்தாமணி சொல்ல சொல்ல இங்க முத்து அப்படின்னா கல்யாணி இந்த ரோகிணி தானா, கிரிஷோட அம்மா ரோகிணி இவங்க தானான்னு சொல்லிட்டு முத்துவுக்கு தெரிய வருது. உடனே வீட்டில் போயிட்டு எல்லாரும் முன்னாடியுமேவும் உங்களுக்கு ஒரு குறும்படம் ஓட்டி காட்டுறேன், ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் காட்டுறேன்னு சொல்லிட்டு ரோகிணி யாரு என்னங்கிற விஷயத்த வீட்டில் உள்ள மொத்த பேத்துக்கிட்டையும் உண்மையை போட்டு உடச்சிடுறாரு. இதையெல்லாம் கேட்ட விஜயாவுக்கு அப்படியே பக்குன்னு ஆகுது. ஏய் என்னடா பொய் சொல்லி திரியிறியான்னு சொல்ல உடனே இந்த பக்கம் ரோகிணி வந்துடுறாங்க. ரோகிணி வந்த உடனே ஆறுமா ரோகிணி, ஓ இவன் உன்னை பற்றி ஏதேதோ தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கிறான், பார்த்தா நீ வந்து ஏதோ கல்யாணிங்கிறான், கிருஷி உன்னோட புள்ளைங்கிறான் அப்படின்னு விஜயா சொல்ல உடனே மீனாவட்ட கேட்குறாங்க, நீங்கள் சொன்னீங்களான்னு கண்ணாலேயே கேட்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து உங்களுக்கு எப்படி, அதாவது உங்களுக்கு யார் இந்த மாதிரி சொன்னது, பொய்யான கதை யார் சொன்னதுன்னு கேட்க, பார்லரம்மா நீயும் அந்த சிந்தாமணியும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், உன் பேரு தான் கல்யாணி, உன் புள்ள தான் கிருஷு அப்படின்னு எல்லாத்தையுமேவும் அந்த சிந்தாமணி உங்ககிட்ட பொட்டு பொட்டு வச்சிட்டு இருந்துச்சு, நீ கூட பயந்து போய் கேட்டுட்டு இருந்தியே, யாரோ ஒருத்தன் வந்து அதனால தான் உன் பிள்ளைய கடத்திருக்கிறதாவும் சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னு முத்து சொல்றாரு. ஏன்டா இப்படி ரோகிணி மேல அபாண்டமா பழைய போடுற, அவன் நான் கூட்டிட்டு வந்த மருமக அப்படிங்கிறதுனால அவன் மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்துறியா? இங்க பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இதுக்கு மேல என் மருமகளை பத்தி ஏதாவது பேசுன நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி மிரட்ட உடனே மீனா பொறுத்துட்டு சும்மா இருப்பாங்களா? வேகமா கத்துறாங்க. இங்க பாருங்க அத்தை, என் புருஷன் சொன்னது அத்தனையும் உண்மைதான், இதுல பொய் சொன்னது யாருன்னா இதோ நிக்கிறாங்களே கல்யாணி, இவங்க தான். உண்மையாலுமே கிருஷு எங்க ரோகிணியோட புள்ளதான். ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது, இருந்ததை தெரிஞ்சு மறைச்சுதான் உங்க புள்ள மனோஜ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த விஷயத்த மறைக்க அந்த பொய் சொல்ல, அந்த விஷயத்த மறைக்க இன்னொரு பொய் சொல்லன்னு அடுத்தடுத்து பொய்ய சொல்லி இன்னைக்கு பொய்யிலேயே ஊறி போய் வந்து நிற்கிறாங்க. அவங்க பிள்ளைய கடத்துறதுக்கு தான் அப்படிலாம் அவங்களே ஃபோன் போட்டு மிரட்டி இருக்காங்க. இது எனக்கு எப்பவோ தெரியும், இந்த குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் விஷயத்த சொல்லணும்னு நான் வரேன், ஆனாலும் என்னால சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, சின்ன பையனோட எதிர்காலம் நாளைக்கு பாதிக்க கூடாதேன்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன், இதுக்கு மேலையும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. இங்க பாரு ரோகிணி, நான் சொன்னது நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, ஆனா இதுக்கு மேலையும் ஒன்ன மாதிரிலாம் என்னால நடிச்சிட்டு இருக்க முடியாது, அதனாலதான் நான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா விஷயத்த சொல்லி முடிக்க உடனே இங்க விஜயா வந்துட்டு அப்படின்னா அவ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சோல்டரை புளிச்சு பிடிச்சி உலுக்கி கேட்குறாங்க.
உடனே ரோகிணி இருந்துக்கிட்டு, ஆண்டி அது வந்து ஆண்டி, ஆமா ஆண்டி அவங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு பட்டுன்னு விஷயத்த போட்டு உடைக்க உடனேவும் இங்க விஜயா வந்துட்டு போடி வெளியே, மரியாதையோட வெளியே போடி அப்படின்னு சொல்ல, என்ன ஆண்டி இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்ல, அங்கிள் நீங்களாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. மீனா வந்துட்டு, மாமா ட்ரெஸ்ஸுக்காகனாலும் கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க மாமா, பாவம் மாமா அந்த புள்ள, சின்ன பையனுக்கு என்ன மாமா தெரியும், இவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பையன் என்ன பண்ணுவான், அம்மா சொல்றது தானே அவனும் கேட்க முடியும், அவன் நம்ம அம்மா நல்லா இருக்கணும்னு நினைச்சு தானே இப்படி பண்ணியிருக்கான், வேண்டாம் விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி எங்ககிட்டயே எதிர்த்து பேசுற அளவு வந்துட்டியா, இங்க பாரு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு வீட்டில் உள்ள எங்களுக்கு தெரியும், நீ எதுவும் பேச வேண்டாம் போதுமா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு எங்க ரோகிணிய வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாங்க. அப்பதான் மனோஜ் மனோஜ் வந்துட்டு, ஏன் ரோகிணி என்னையவே ஏமாத்திட்டே இல்லை, நான் உண்மையாலுமே உன் மேல அன்பு வச்சிருந்தேன், ஆனா நீ தான் என்னை ஏமாத்திட்ட, நீ கல்யாணி ஆவி என் உடம்புல பூந்துருச்சுன்னு சொல்லிட்டு என்னைய முட்டாளாக்கிட்டே இல்லை, அந்த ஜீவா தான் என்னை முட்டாளாக்கிட்டா அப்படின்னு நினச்சி உன்னை கல்யாணம் பண்ணினேன், ஆனால் நீ என்ன இன்னும் அடி முட்டாளாக்கிட்டே இல்லை ரோகிணி, ச்சே இப்போதான் தெரியுது, அதனால தான் என் அம்மாவை தவிர வேற யாரையுமே நான் நம்புறதில்ல, என் அம்மா என் மேலே உண்மையான பாசம் வச்சிருக்காங்க, எல்லாம் என்னால் நம்ப முடியாது, ச்சே நான் உன்னை நம்பியிருக்கவே கூடாது ரோகிணி அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. நீ ஏன்டா இப்படி வருத்தப்படுற, அவ அவளோட அதாவது அவளோட வாழ்றதை விட உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா அப்படின்னு விஜயா சொல்றாங்க.